Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படிப்பு தமிழகத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மூணு லட்ச ரூபா வரைக்கும் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ இருந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எந்தெந்த படிப்புகளுக்கெல்லாம் இந்த மூணு லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்புன்னு வெளியிட்டிருக்காரு முதலமைச்சர் mk stalin அவர்கள். ஸோ இப்போது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு கொடியேற்ற விழாவில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பொங்கல் திருநாளிலிருந்து இந்த திட்டம் தொடங்குங்கிறாங்க. முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் மருந்தகங்கள் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பொது பெயர் வகை, அதாவது ஜென்ரிக் மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம், மற்றும் பிற மருந்துகளை குறைந்த விலையில் கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மருந்தகங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஒரு முக்கிய ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B.PHARM அண்டு D.PHARM படித்தவர்களுக்கு முதல்வர் மருந்தகம் தொடங்க மூணு லட்சம் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா பொது பெயர் வகை, அதாவது ஜென்ரிக் மெடிசன் மற்றும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை அரசு செயல்படுத்த உள்ளது. பொங்கல் திருநாள் முதல் செயல்படுத்தப்பட உள்ள இந்த திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட மருந்தாளர்களுக்காக கூட்டுறவு அமைப்புகளுக்கும் தேவையான கடனுதவியோடு மூன்று லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ இது தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கிற ஒரு முக்கியமான திட்டம் மட்டுமல்லாமல் D.PHARM மற்றும் B.PHARM படிப்பு முடித்தவர்களுக்கு சொந்த தொழில் தொடங்கிட வாய்ப்பு அளிக்கும் வகையிலும் இந்த அற்புதமான திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் முதல் கட்டமாக ஆயிரம் மருந்தகங்கள் தொடங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் தமிழகத்தில் B.PHARM D.PHARM முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தமிழகத்தில் இருக்கிறவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழர் திருநாளாம் தை திருநாளை முன்னிட்டு இந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ D.PHARM B.PHARM படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே வந்து மருந்தகம் வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசுலேருந்து அதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. ஸோ மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூணு லட்சம் வரைக்கும் இலவசமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாயில் வந்து ஒரு மருந்தகம் தொடங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மூணு லட்ச ரூபா மானியம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ தமிழகத்தில் D.PHARM B.PHARM படிச்சிருந்த அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மருந்தகங்கள் வந்து தமிழகத்தில் தொடங்க போகிறாங்க. ஸோ அதுக்கடுத்த இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆறு ஆறு மாத இடைவெளிகளில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த படிப்பு படிச்சிருந்தீங்க, D.PHARM B.PHARM படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்காக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் பொதுமக்கள், அதாவது ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரிக் மெடிசன் மற்றும் பிற மருந்துகளை குறைந்த விலையில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் வாங்கிக்கலாம் இந்த முதல்வர் மருந்தகம் மூலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.